அகில இந்திய அளவில் நடைபெற்ற ஜேஇஇ தேர்வில் கோவை மாணவர்கள் சாதனை. ஜேஇஇ முதன்மை தேர்வில் கோவையை சேர்ந்த சைத்தன்யா பள்ளி மாணவர்கள் புதிய சாதனை படைத்துள்ளனர். சென்னை ஐஐடி, என்ஐடி போன்ற மத்திய உயர்கல்வி நிறுவனங்களில் இளநிலை படிப்புகளில் சேர ஜேஇஇ அட்வான்ஸ்டு எனும் நுழைவுத் தேர்வு ஒவ்வொரு வருடமும் நடைபெற்று வருகிறது. உலக அளவில் கடினமான தேர்வாக கருதப்பட்டு வரும் இந்த தேர்வு அண்மையில் நடைபெற்ற நிலையில் இந்தியா முழுவதிலும் இருந்து லட்சக்கணக்கான மாணவர்கள் தேர்வை எதிர்கொண்டனர். இந்நிலையில் தேர்வு முடிவுகள் வெளியான நிலையில் இத்தேர்வில் இந்திய அளவில் கோவை ஸ்ரீ சைத்தன்யா டெக்னோ பள்ளி மாணவர்கள் சாதனை படைத்துள்ளனர். இயற்பியல், வேதியியல், கணிதம் என 7 பாட வாரியாக மொத்தம் 100 சதவீதங்களை பெற்றுள்ளனர். இதில் கோவை மண்டல ஸ்ரீ சைத்தன்யா டெக்னோ பள்ளியை சேர்ந்த 229 மாணவர்கள் அகில இந்திய தரவரிசையில் இடம் பிடித்துள்ளனர். இந்நிலையில் மாணவர்களுக்கான பாராட்டு விழா கோவை நீலாம்பூர் பகுதியில் உள்ள சைத்தன்யா டெக்னோ பள்ளியில் நடைபெற்றது. ஸ்ரீ சைத்தன்யா கல்வி இயக்கங்களின் இயக்குநர் சுஷ்மா போபனா மற்றும் தமிழ்நாடு செயலாக்க தலைவர் ஹரிபாபு ஆகியோர் தேர்வில் வெற்றி பெற்ற அனைத்து மாணவர்களுக்கும் அவரது பெற்றோர்களுக்கும் தங்களது வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்தனர். இது குறித்து தேர்வில் வெற்றி பெற்ற மாணவர்கள் கூறுகையில், பள்ளி ஆசிரியர்களின் வழிநடத்தலும் கடின உழைப்புமே இந்த வெற்றிக்கான காரணம் என தெரிவித்தனர். குறிப்பாக இந்திய அளவில் லட்சக்கணக்கான மாணவர்கள் எழுதிய தேர்வில் 5 மாணவர்கள் தரவரிசை 1000த்திற்குள் பெற்று சாதனை புரிந்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
My sincere thanks and dedicated thanks to our academic director, Srimati Sushma Madam Garu, and administrative director, Mr. Nagendra sir, and our Tamil Nadu head of the operations, Mr. Haribabu sir, and all my teachers as well as my admin team of Coimbatore zone as well as Tamil Nadu entire zone. Thank you to all the students to prove this much great result. Thank you very much. And I am very thankful to all the parents also for their continuous support.
நான் கௌஷிக், ஸ்ரீ சைத்தன்யா நீலம்பூரில் படிக்கிறேன். இப்போ வந்த ஜேஇ மெயின்ஸ் 2025ல நான் 99.75% achieve பண்ணியிருக்கேன். இதுக்கு மெயின் ரீசன் வந்து நான் சைத்தன்யா தான் சொல்லுவேன். நான் லெவன்த்தில் வந்து சைத்தன்யா ஜாயின் பண்ணும்போது எனக்கு எதுவுமே தெரியாது. இப்போ நான் வந்து 99.75% வாங்குறதுக்கு மெயின் ரீசன் இதுதான். இவங்களோட இன்ஃபினிட்டி மெட்டா அப்படிங்கிற ஆப் வந்து ஒரு ரியல் லைஃப் எக்ஸ்பீரியன்ஸே எனக்கு தந்துச்சு. ஜேஇ மெயின்ஸ் வந்து கம்ப்யூட்டர் பேஸ்டுங்கிறனால ஆஃப்லைனில் எழுதி பழகினவங்களுக்கு அது கஷ்டமாக இருக்கும். எனக்கு வந்து அது இப்போ கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. இவங்க ரிசல்ட் அனாலிசிஸ் வந்து ஒரு ஆல் இண்டியா லெவலில் நடக்கிறதுனால நான் எங்கே நின்றுருக்கேன், என்னோட லெவல் என்ன அப்படிங்கிற ஒவ்வொரு வாரமும் எனக்கு தெரியும். வீக்கெண்ட் டெஸ்ட் எல்லாமே ப்ராக்ரஸ் இம்ப்ரூவ் பண்ணிகிட்டே இருக்குது. Thank you.